ஜனநாயகன் நடிகர் விஜயின் கடைசி படம். இயக்குனர் கெச் வினோத் இயக்கத்தில் உருவாகி வரும் இந்த படத்தை KVN நிறுவனம் தயாரித்து வருகின்றது. இந்த படத்தில் விஜயுடன் பூஜா ஹெக்டே, பாபி தியோல், கௌதம் மேனன், பிரியாமணி, பிரகாஷ் ராஜ், மமிதா பைஜு உள்ளிட்ட பலரும் நடித்து வருகின்றனர். மேலும் அனிருத் இந்த படத்திற்கு இசையமைக்கின்றார். சமீபத்தில் இந்த படத்தின் போஸ்டர்கள் வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் ஜனநாயகன் படத்தில் பூஜா ஹெக்டே மற்றும் மமிதா பைஜு மட்டுமன்றி மற்றும் ஒரு நடிகை இணைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர் வேறு யாருமில்லை, பிரபல நடிகை ஸ்ருதிஹாசன் தான். ஆம், நடிகை ஸ்ருதிஹாசன் இந்த படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருவதாக மூத்த பத்திரிகையாளர் கூறியுள்ளார். விஜயுடன் இணைந்து நடிக்கும் இரண்டாவது திரைப்படம் இதுவாகும். இதற்கு முன் புலி படத்தில் இருவரும் ஜோடி சேர்ந்து நடித்திருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.